இன்னைக்கு டிராயிங்கான பைபிள் வர்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? ஆட்டுக்குட்டியான கல்யாணமும் ஆயத்தமும். இன்னைக்கு ஆட்டுக்குட்டியான கல்யாணம் வந்து வீடியோ பார்க்கலாம். பார்ட் ஒன்னா இன்னைக்கு பார்க்கலாம். அடுத்தது பார்ட் டூவில் அந்த ஆயத்தம் கொடுத்து பார்க்கலாம். வெளிப்பட்ட விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவோட கல்யாணம் வந்தது, அவளுடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். தனித்தனியாக அதில் வந்து தியானிப்போம். ஒரு கல்யாணம் அப்படின்னா ஒரு சந்தோஷம், களி கூறுதல் உண்டாகும்ல. அதே மாதிரி தான் ஆட்டுக்குட்டியோட கல்யாணத்துக்கு வந்து சந்தோஷப்பட்டு களி கூறுங்க, அவருக்கு வந்து துதி செலுத்துங்கன்னு சொல்றேன். அந்த துதி வந்து இந்த அதிகாரத்திலே வந்து ஐந்து ஆறு வசனத்தை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? மேலும் நாம் தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோ பெரியோர் மாணவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது. அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருமலை பெருமெல்ல இரைச்சலை போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யம் பரம் பண்ணுகிறார் என்ற ஒரு சத்தம் வந்து அங்க வந்து புறப்படுது. அதுல வந்து வந்து அந்த ஒரு சத்தம் வந்து திரளான ஜனங்கள் வந்து ஆரவாரம் பண்றாங்க. ஆரவாரம் அப்படின்றது இதே அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இருக்கு. அவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடும் ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். அதாவது பரலோகத்துல இருக்க ஜனங்கள் வந்து திரளான கூட்ட ஜனங்கள் வந்து அவங்க ஆரவாரம் பண்றாங்க. அது என்ன ஆரவாரம்னா ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லி கர்த்தரை வந்து மகிமைப்படுத்தி பேசுறாங்க. ரட்சகரும் மகிமையும் கனமும் வல்லமையும் உடையவர், நீதி உள்ள தேவனை அப்படின்னு சொல்ல அப்படி ஆரவாரத்தோடு வந்து சத்தமா வந்து புகழ்ந்து சந்தோஷப்பட்டு பாடுறாங்க. ஆண்டவர் வந்து மகிமை செலுத்துறாங்க. அதுல அடுத்தது வந்து பெரும் வெள்ள இரைச்சல் போலவும் இருக்குல்ல துதி, அவங்க வந்து ஆரவாரத்தோட இருந்தாங்கன்னா அந்த ரெண்டாவது வந்து பெரும் வெள்ள இரைச்சல். அதே வந்து வெளிப்பட்டு ஒண்ணுல ஒன்னாவது அதிகாரம் பதின பதினைந்தாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா கர்த்தரோட ஏசப்பாவோட சத்தம் வந்து பெரும் வெள்ளம் இரைச்சலை போலவும் இருந்துச்சு. இது வந்து கர் ஏசப்பாவோட சத்தம். ஏசப்பாவோட சத்தம் வந்து பெரும் வெள்ள இரைச்சல். இங்க வந்து பெரும் வெள்ள இரைச்சல் உண்டாயிடுச்சு. அப்ப ஏசப்பாவோட சத்தம் வந்து உண்டாகுது. அடுத்தது வந்து இடி இடி முழக்கம், பலத்த இடி முழக்கம் வந்து ஆறாவது வசனத்துல பலத்த இடி முழக்கம் போலவும் இருக்குல்ல. அந்த பலத்த இடி முழக்கம் வந்து கர்த்தர் வர்ற சத்தம், கர்த்தர் கொடுக்குற சத்தம். யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல மூன்றாம் நாள் விடிய காலத்திலே இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலைகளும் மேல் கார் மேகங்களும் மகா பலத்த எக்காளமும் உண்டாயிற்று. பள்ளத்தாக்கில் இருந்த ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள். இது வந்து பலத்த இடி முழக்கம்னா கர்த்தரோட சத்தம் இடி முழக்கம் போல இருந்ததுன்னா அங்க இருக்க ஜனங்கள்லாம் பயந்தாங்க. இதுல வந்து இந்த வசனத்துல வந்து மூணு விஷயம் நம்ம பார்க்கலாம். ஜனங்கள் ஆரவார ஆரவாரத்தோட பண்றது, ஏசப்பாவோட சத்தம் பெரும் இரைச்சல் போல இருக்கு, கர்த்தரோட சத்தம் இடி முழக்கம், அதை வந்து எக்காலமா வந்து தொனிக்குது.
இது அப்படியே வந்து ஆண்டவர் வருகையில நம்ம வந்து பார்க்க முடியும். ஒண்ணு தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம் ப-, பதினாறாவது வசனத்துல சொல்றாங்க, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதரோட சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். ஆண்டவர் வருகை எப்போ வந்து மூணு விஷயம் நடக்குது. ஆரவாரம் நடக்குது, பிரதான தூதர்களோட சத்தம் உண்டாகுது, தேவ எக்காலம் வந்து உண்டாகுது. அப்போதான் அதுக்கு இந்த மூணு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் முதலாவது மரித்தவங்க வந்து உயிரோடு எழும்புறாங்க. இப்ப இங்க வந்து முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆரவாரம், ஜனங்கள் ஆரவாரத்தோட பண்றாங்க. பரலோகத்துல வந்து கர்த்தரோட வருகையை வந்து போ பிதா வந்து சொன்னதுக்கு அப்புறம் ஏசப்பா வந்து பிள்ளைங்களை கூட்டுறதுக்கு வருகையில வரும்போது பரலோகத்துல வந்து மூணு விஷயம் வந்து நடக்குது. ஆரவாரம், ஆரவாரம் ஜனங்கள் வந்து ஆண்டவர் அல்லேலூயா ஆமென் அப்படின்னு சொல்லி கர்த்தரை உயர்த்தி பா மகிமைப்படுத்துறதான் வந்து பாக்குறோம். அந்த ஆரவாரம் வந்து நடக்கும். ஆண்டவர் வருகை எப்போ அதே ஆரவாரம் வந்து நடக்கும். இங்க வந்து பிரதான தூதரோட சத்தம், பிரதான இங்க வந்து ஏசப்பாவோட சத்தத்தை முன்னாடி வந்து வாசிச்சோம்ல, பெரும் வெள்ள இரைச்சல் போல இருக்கும் கர்த்தர் ஏசப்பாவோட சத்தம். அந்த ஏசப்பாவோட சத்தம் வந்து தூதர்கள் வந்து வரும்போது அந்த பெரும் வெள்ள இரைச்சல் போல இருக்கும் தூதர்களோட சத்தம். அடுத்தது எக்கால சத்தம். அடுத்தது நம்ம இது அடுத்த வசனத்தை தியானிச்சோம்ல, பல பலத்த இடி முழக்கம், அதாவது கர்த்தரோட சத்தம் பலத்த இடி முழக்கம், அது எக்காலம் எக்காலம் ஊதுகிறது போல உண்டாயிடுச்சு, பலத்த எக்காலம் சத்தம் வந்து உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி யாத்திராகமம் பத்தொன்பது பதினாறுல வந்து வாசிச்சோம் இல்லையா. ஸோ வந்து கர்த்தரோட சத்தம் வந்து எக்காலம். ஆறாம் வாரம் வந்து ஜனங்களோடது, பிரதான தூதர் வந்து பெருநிலை இரைச்சல் போல இருக்கும். எக்கால சத்தம் வந்து கர்த்தர் வந்து இடி முழக்கம் போல உண்டாகிற அந்த சத்தம் வந்து பலத்த எக்காலம் உண்டாகிற சத்தமாய் வந்து இருக்கு. எப்படி பரலோகத்துல இந்த மூணு விஷயம் நடக்கும் அப்படின்னா, ஆண்ட வருகை எப்போ இந்த மூணு விஷயமும் நடக்கும். அப்போ வந்து ஆட்டுக்கு அடுத்து வந்து ஏழாவது வசனத்தை திருப்பியும் வந்து பாதையில வந்து தியானிக்கலாம். ஆட்டுக்குட்டியானோட கல்யாணம் வந்தது. அதாவது மத்தேயு இருபத்தி ஐந்து ஆறுல வாசிக்கிறோம். நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போ புறப்படுங்கள் என்ற ஒரு சத்தம் உண்டாயிற்று. அப்பயும் ஒரு சத்தம், நடு ராத்திரியில வராரு எஜமானனாக இயேசு கிறிஸ்து. அவர் வந்து மணவாளனா வராரு, ராத்திரியில வராரு. ஸோ அவர் வந்து அவர் வருகிறார் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டு புறப்படுறதுக்கு வந்து தயாராகுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வந்து அப்போ வந்து உண்டாகுது. ஸோ இந்த சத்தத்தை நம்ம வந்து கவனமா முன் முன்னரமா கவனிக்கணும். கர்த்தர் நம்ம கூட என்ன பேசுறார், என்ன இடைப்படுறார். ஆண்டவர் வருகை சமமா ஆக ஆக நமக்குள்ள ஆத்மா வந்து சந்தோஷப்படும், ஆவி ஆத்மால சந்தோஷப்படும், சந்தோஷப்பட்டு களி கூறும். ஏன்னா கல்யாணம் வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு, இசப்பாவோட கல்யாணம் ரொம்ப நெருங்கிட்டோம் அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டு களி கூறணும். அந்த உற்சாகம் அந்த ஆவியில நம்ம உணரும் போது வந்து நம்ம ஆட்டுக்குட்டியான கல்யாணத்துக்கு வந்து ரெடியா இருப்போம், கிட்ட நெருங்கிட்டோம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு நம்ம அறியாம அந்த சந்தோஷம் வந்து உள்ளுக்குள்ள காணப்படும். ஸோ அடுத்தது வந்து ஆயத்தை கொடுத்து நம்ம பார்ட் டூல வந்து பார்க்குறோம். அதனால நம்ம எப்போதுமே கர்த்தருக்கு வந்து துதி செலுத்து, அதை வந்து ஆரவாரத்தோட நம்ம சத்தமா ஆண்டவருக்கு துதி செலுத்து சந்தோஷமா களி கூறும் களி கூறும் போது வருகையில வந்து விசுவாசத்தோட இருக்கும்போது வருகையில ஆண்டவர் வந்து நிச்சயமா நம்மளை வந்து வந்து எடுத்துக்கொள்றவரா இருக்காரு. ஸோ நம்ம வந்து ஆயத்தமா இருக்கோம். அடுத்தது ஆயத்தம் எப்படி பண்ணலான்றதை அடுத்த வீடியோல பார்ப்போம். ஆமீன்.